எஸ், இன்றைக்கி நம்ம elampillai Silksல என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா பிரைடல் saree collection. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு சாரீனாலும் சிங்கிள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கலர் வந்து bottle green with pink colour வந்து முந்தியும் ப்ளவுஸும் வரும். காப்பர் ஜெரி தான் வச்சுருக்கு. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. அதோட டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கட்டினா இன்னும் உங்களுக்கு ப்ரைடாக லுக் வந்து நல்லா ரிச்சாக காட்டும் உங்களுக்கு. நீங்கள் எந்த ஃபங்க்ஷன்னாலும் இந்த saree கட்டலாம். பாருங்கள், அழகாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும். அந்த கைக்கு வந்து உங்களுக்கு கரை வந்துடும். இப்போ இந்த இந்த saree colour பார்த்தீங்கன்னா blue colour, blue colour with வந்து க்ரீன் வருது. பாருங்கள் டிசைன், இதுவும் காப்பர் ஜெரி தான். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட பல்லு பாருங்கள், க்ரீன் கலர். ப்ளவுஸும் க்ரீன் கலரில் தான் வருது. பாருங்கள், அழகாக இருக்குது. பல்லு சூப்பராக இருக்குது பாருங்கள். காப்பர் ஜெரி தான். நீங்கள் சிங்கிள் சாரீஸ்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்றைக்கி வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங்கே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். எத்தனை சாரீனாலும் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். இதுலேயே எனக்கு செட் saree வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். கலர் பாருங்கள், எல்லோ வித் பிங்க் கலர் வருது. டிசைன் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. காப்பர் ஜெரியே தான் உங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக saree ஃபுல்லாக டிசைன் தான் வருது. பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்து பாருங்கள், பிஸ்தா க்ரீன் கலர் வித் பிங்க். இது பாருங்கள், காம்பினேஷனே பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், டிசைனும் கலரும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதை நீங்கள் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கா வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷனோட ப்ரைஸ் எல்லாமே நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இந்த ரேக்கில் இருக்க எல்லா சாரீஸுமே பாருங்கள், வெறும் தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான். உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு சிஓடி அவைலபிள் நாங்கள் பண்ணி தருவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.